ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னா பிரியாணி தான் சாப்பாடு. இன்றைக்கி வந்து நான் சமைக்கலை, ஹோட்டலில் தான் நாங்கள் வாங்கினோம். சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்கும். ஒரு சிக்கன் 65 மாதிரி அந்த பீஸ் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு முட்டை. இப்போ என்னென்ன வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பிரியாணி, சிக்கன், முட்டை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இது வந்து சிக்கனோட ஈரல் கிரேவி. அது வந்து எவ்வளோன்னா ஒரு பாக்கெட் இருந்துச்சு. இப்போ ஈரல் கிரேவியும் நம்ம எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன கூட்டு கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். இது வந்து கேரட் கூட்டு, சும்மா சின்ன சின்ன பாக்கெட்டில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் கூட்டு, இவ்வளோ தான் இருக்கும். இது வந்து எவ்வளோனா இந்த பிரியாணியோட சேர்த்து கொடுப்பாங்க, 110 ரூபா. ஈரல் வந்து அது தனியாக. அதுக்கப்புறம் தயிர் வெங்காயம், தயிர் பச்சடி. இது தால்சா, கத்திரிக்காய் போட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்துட்டு புளிப்பு இனிப்பு எல்லாம் கலந்துருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் ரசம். இது பிரியாணிக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்காக சால்னா மாதிரி இருக்கும். அவ்வளோதான்.